இனிய வணக்கம். இன்றைய குறள் மருந்தில் நிறைவு குறள் 950, 10வது குறள். மருந்தில் உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச் செல்வான் என்று அப்பால் நால்கூற்றே மருந்து என்ற குறள். ஒரு மருத்துவ முறையினுடைய முழுமை எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் அது மருத்துவ முறையாக இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறோம். பல முன்னேற்றங்கள் வந்தாலும் அறிவியல் துறை இன்னும் என்ன டெக்னாலஜி, ரொபாட்டிக்ஸ் எல்லாம் வந்தால் கூட இது அடிப்படை, இதை யாரும் மாற்ற முடியாது. யாரெல்லாம் வேணும்? ஒரு மருத்துவ முறையின் முழுமை என்பது எங்கே அடங்கியிருக்கு? ஒரு பிணி உற்ற ஒருவன், நோய் தாக்கிய ஒருவன், a sick man or a diseased person, உற்றவன். சரி, அவன் வரான், அவனை யார் அது கண்டுபிடிச்சு செய்யறது? உற்றான் அளவும் பிணி அளவும்னு சென்ற குறளில் பார்த்தோம் இல்லையா? மருத்துவர், மருத்துவம் அதுக்காக படித்து அதில் அவர் நிறைவேதி அதில் அவர் வந்து ஒரு திறன்மிக்கவராக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர். ஏன்னா அவர் அதை கண்டுபிடிக்கிறது அவரோட வேலை. எங்கே பிணி, என்ன பிணி, எவ்வளோ நாளாக பிணி, அதுக்கேற்ற மாதிரி மருந்து, இதெல்லாம் அவர் மருத்துவர் கண்டுபிடிப்பார். சரி, கண்டுபிடிச்ச மருத்துவர் என்ன பண்ணுவார்? அடுத்து ஒன்றும் செய்ய மாட்டார். என்ன மருந்து எப்படி கொடுக்கலாம்? இப்போ நிறைய பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்மெண்ட் இதுன்னு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வளர்ச்சி அப்படின்னா மருத்துவர்கள் தங்களை அவர்கள் வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள், படித்து கொண்டே இருக்கிறார்கள், ஒவ்வொன்றையும் அறிந்து கொண்டே இருக்கிறார்கள். அன்றன்றைய அறிவியல் முன்னேற்றங்களையும் சூழல்களையும் எப்படி ஒரு தன்னுடைய பிணியாளருக்கு தரலாம், அவர் நோயிலிருந்து குணப்படுத்தலாம், இந்த மாதிரி நிறைய மருத்துவ முறைகள் வந்துருச்சு. சமீபத்தில் கூட எம்ஜிஎம்மில் நாக்கில் கேன்சர், அவருக்கு வந்து அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்காக அது வந்து சமீபத்தில் ஹிந்து நாளிதழில் போட்டிருந்தாங்க. அதை எப்படி ஒரு வெற்றிகரமாக வந்துட்டு, அவர் எப்போவுமே அதாவது தீய பழக்கங்கள், சிகரெட்டு, இந்த மாதிரிலாம் பிடிப்பார் போல இருக்கு. அதனால் அதுபோல் அந்த தீர்ப்பு மருந்து, அந்த மருந்து கொடுத்து அவர் எப்படி காப்பார்? உழைச்செல்வான். அவர் வந்து கூடையே இருந்து கொடுக்க முடியாது, எழுதி கொடுத்துருவார். ஏன்னா நிறைய பிணியாளர்களை பார்க்கணும். அந்த மருந்து இந்தந்த நேரத்துக்கு கொடுக்கணும்னா அதற்கு தகுந்த அதில் பயிற்சி எடுத்த செவிலியர்கள், இப்போ ஆண் செவிலியரும் இருக்காங்க, பெண் செவிலியரும் இருக்காங்க இல்லைங்களா? செவிலியர்கள் ஊன் உழைச்செல், இது பாருங்க, உழைச்செல்வான் என்று எழுதுகிறார். இதை வந்து கூட இருந்து கொடுக்கணும் இந்த மருந்தை. அப்போ உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள்கூற்றே. இதுதான் மருத்துவம், இதுதான் மருத்துவத்தினுடைய மகத்துவம், இதுதான் மருத்துவ மாமுறை என்பதை வள்ளுவர் வரையறுத்து சொல்லும் அற்புதமான இந்த குறள். இத்துடன் மருந்து என்ற அதிகாரம் நிறைவுறுகிறது. நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம், என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். மிகினும் குறையினும் நோய் செய்யும்னு பார்த்தோம்.
வாயு பித்தம் சிலேத்துமம் இந்த உடம்புக்கு மருந்தே வேண்டாம், உண்ண உண்ண உணவு செரித்த பிறகுன்னாரு. பசி அறிந்து உண்ணுன்னு சொன்னார். பசித்தது அறிந்த பிறகு சாப்பிடுன்னாரு. உடம்புக்கு ஏற்ற உணவு மாறுபாடு இல்லாத உண்டியை சாப்பிடுன்னார். அது கூட போதும் போதும். இழிவறிந்து எது ஏற்றுக்குமோ அதை சாப்பிடுனாரு. பசித்தீயின் அளவு கேலரிஸ் தெரிஞ்சு சாப்பிடுனார். ஒரு மருத்துவன் நோய் நாடனும் நோய் முதல் நாடனும் அது தணிக்கும் வழி செய்யணும்னாரு. உற்றவன் தீர்ப்பான், பிணி உற்றவன் உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் ஒரு மருத்துவனுடைய அறிந்து செயல்படுவது அவனுடைய கடமை. இப்போ நாள் கூற்று இந்த மருத்துவத்தின் முறை என்பதையும் அழகாக இந்த அதிகாரத்திலே நலம்பட, அறிவுபட, முறைபட, அறிவியல் பட, அறப்பட இதை எழுதியிருக்கிறார் என்று சொல்லி அடுத்து குடிமை என்ற அதிகாரம் செல்ல இருக்கிறோம். இன்றைய நாள் இனிய நாளாக இதய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.